வணக்கம் மக்களே, பச்சரிசி மாவே இல்லாமல் ரவையை வச்சுட்டு ஒரு சாஃப்டான கொழுக்கட்டை தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். ஸோ அதை எப்படி செய்யலாம் சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு ஒரு தவா எடுத்துக்கலாம். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் நல்லா சூடானதும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த அரை கப் அளவுக்கு தேங்காய் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வதக்கலாம். அதாவது பொன்னிறம் அளவுக்கு வந்து இதை வதக்கலாம். சரி, இங்கே பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அதை கலர் மாறுது. இது கூட 1 கப் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்துக்கிட்டேன். அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி 1.5 கப் அளவுக்கு தண்ணீர் இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இந்த வெல்லம் நல்லா கரையணும். தண்ணியோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இங்கே பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெல்லமும் கரைய ஆரம்பிக்குது. இதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணுறேன். ஸோ ஏன்னா கொஞ்சம் இனிப்பு தன்மை வந்து தெரியறதுக்காக தான் உப்பு வந்து சேர்க்குறோம். ஸோ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா அங்கே வெல்லம் கரைய ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஏலக்காய் தூள், ஸோ அதையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணலாம். நல்லா பாகு எல்லாமே கரைஞ்சதும், இதுக்கு ரொம்ப உங்களுக்கு பாகு அளவுலாம் கிடையவே கிடையாது. வெல்லம் கரைஞ்சாலே போதுமானது. நல்லா கரைஞ்சிடுச்சு. இந்த சமயத்தில் 1 கப் அளவுக்கு ரவை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நல்லா வறுத்த ரவை தான் எடுத்திருக்கேன். ஸோ அந்த 1 கப் அளவுக்கு ரவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம். 1 கப் ரவை, 1 கப் வெல்லம் எடுத்துக்கலாம். 1.5 கப் அளவுக்கு தண்ணீர் தான். நல்லா இதை சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸோ நல்லா கட்டி தன்மையாக ஆகிடும். ஒரு 2 நிமிஷத்தில் இது ரெடி ஆகிடும். இங்கே பாருங்கள், நல்லா கட்டியாக பதமாயிடுச்சு. ஸோ இதை கொஞ்சம் ஆற விட்டுடலாம். சரி, நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே நமக்கு ஆறிடும் டக்குன்னு. சரி, இதை எடுத்து சின்ன உருண்டையாக உருட்டிக்கலாம். இது போல் உருண்டையாக உருட்டிட்டு, ஸோ நம்மளுடைய விரல்கள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த விரலால் ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கனாலே இந்த ஷேப்க்கு வந்துடும். இங்கே பாருங்கள். ஸோ இது போல் செய்யலாம். ஸோ இதுக்கு வேறு எதுவுமே தேவையில்லைங்க. அந்த கையாலேயே உருண்டை போட்டுச்சுட்டு இப்படி நீங்கள் ப்ரெஸ் பண்ணாலே அழகாக இந்த ஷேப் வந்துடும். இல்லை நீங்கள் உருண்டை உருண்டையாக வைக்கினாலும் வைக்கலாம். ஸோ இதெல்லாமே ஒரு இட்லி பாத்திரத்தில் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இங்கே பாருங்கள், எல்லாமே பண்ணியாச்சு.
ஒரு இட்லி பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் அரை லிட்டர் அளவுக்கு தண்ணீர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு சொம்பு அளவுக்கு வந்து நீங்கள் தண்ணீர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். வச்சோடனே இந்த இட்லி பாத்திரத்தில் அதை வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 15 நிமிஷத்தில் அப்படியே விட்டுடலாம். அது நல்லா வெந்துடும். ஸோ எடுக்கலாம். ஒரு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எவ்வளோ சாஃப்டான கொழுக்கட்டை தான். ஸோ நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.